இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து 2 வெற்றி படங்களை, அதுவும் தரமான வெற்றி படங்களை கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான் எங்கு நோக்கினும் பேச்சாக இருக்குது. அவர்கிட்ட இருந்து ஒரு அழகான காதல் கதையை முதல் படத்தில் எதிர்பார்த்தா ரெண்டாவது படத்தில் ஒரு அற்புதமான ஒரு ஃபீல் குட் படத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே டிராகன் படத்தையும் நம்ம அஸ்வத் மாரிமுத்தையும் பயங்கரமாக பாராட்டி தள்ளிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அஸ்வத் மாரிமுத்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இன்டர்வியூக்கள் வந்து அவருடைய ரொம்ப ரொம்ப பக்குவப்பட்ட ஒரு பேச்சை தான் பேசிகிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் எல்லாருடைய அடுத்த கவனம் அவருடைய அடுத்த படமான STR 51 அப்படிங்கிற படம் தான். நம்ம simbu வச்சு அவர் எடுக்க போகிற அந்த படம். ஸோ 51 அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக வந்து simbu க்கு ஒரு பெரிய வெற்றி படமாக அமையும். ஏன்னா அசோக் செல்வனுக்கே ஓமை கடவுளே, நம்ம பிரதீப்புக்கு டிராகன் அப்படின்னா simbu வச்சு எடுக்கும்போது அது 10 டிராகனுக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறது. என்னதான் இருந்தாலும் கூட simbu ஒரு டைரக்டரு. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அஸ்வத் மாரிமுத்து சொன்ன பதில் என்ன அப்படின்னா, நான் வந்து simbu சாரை ஒரு டைரக்டராகவும் பார்த்து ரசிச்சிருக்கேன், அதே மாதிரி தனுஷ் சாரையும் நான் ஒரு டைரக்டராக பார்த்து ரசிச்சிருக்கேன். அவருடைய 3 படங்களுமே வந்து ரொம்ப ரொம்ப நல்ல படங்கள், அருமையான படங்கள். எனக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னா, simbu சார் அவரே அவரை டைரக்ட் பண்ணதுக்கு பதிலாக ஃப்யூச்சரில் தனுஷ் சாரோட ரைட்டிங்கில் டைரக்ஷனில் simbu அவர்கள் ஹீரோவாக நடிக்கணும், அந்த படம் தமிழ் சினிமாவுக்கு ஒரு புத்தம் புதிய ஒரு பாய்ச்சலாக இருக்கும் அப்படின்னு அஸ்வத் மாரிமுத்து சொல்லியிருக்காரு. இதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. இதில் வந்து நீங்கள் தனுஷ் ரசிகரா simbu ரசிகரா அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. டைரக்டராக தனுஷையும் பிடிக்கும், simbu வும் பிடிக்கும். நடிகராக தனுஷையும் பிடிக்கும், simbu வும் பிடிக்கும். ஆனால் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னா, தனுஷோட அந்த வேர்ல்டு இருக்குல்ல, அந்த உலகத்துக்குள்ள simbu அவர்கள் உள்ளே வந்தால் அது வேறு விதமான ஒரு ரசனைக்கு வழிகோலும். அதனால தான் தனுஷ் இயக்கத்தில் simbu சார் நடிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு நம்ம அஸ்வத் மாரிமுத்து வந்து ரொம்ப ஓப்பனாக தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், அஸ்வத் மாரிமுத்துவோட ஆசையின்படி ஃபியூச்சரில் அந்த விஷயம் நடக்குமா இல்லையா? அப்படி நடந்துச்சுன்னா உங்களோட கருத்து என்னவா இருக்கும்? தனுஷ் இயக்கத்தில் simbu அப்படிங்கிறதுக்கான உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.